அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. கொல்லா நெறியே குவலயமெல்லாம் ஓங்குக. சத்குருநாதா சத்குருநாதா சன்மார்க்க சங்கம் தலைக்கு அருள்தாதா. வள்ளல்கழல் வாழ்த்துவதே வாழ்வாவதே வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. திருச்சிற்றம்பலம். அருட்பெருஞ்சோதி அபயம் அருட்பெருஞ்சோதி அபயம் அருட்பெருஞ்சோதி அபயம். இன்று இந்த பதிவினை பார்த்து கொண்டிருக்கும் உலகெங்கிலும் உள்ள அனைத்து ஆன்மநேய ஒருமைப்பாட்டுரிமை அன்பர்கள் அனைவருக்கும் அடியேனின் மனம் கனிந்த வணக்கங்கள், நன்றிகள், வாழ்த்துக்கள். இப்போது வள்ளற்பெருமான் அருளிய திருவருட்பா ஆறாம் திருமுறையில் அகவல் வரிகளை சிந்தித்து கொண்டு வருகிறோம். இன்றும் தொடர்ந்து சிந்திப்போம். அகவல் வரிகள். அகப்புற கடை முதல் அணைவாள் அக்கணம் அகத்துற வகுத்த அருட்பெருஞ்சோதி. அகப்புறக்கடை, அகப்புற முதல், அகப்புற கடை, அகப்புற முதல் ரெண்டும் சேர்ந்தா அகப்புற கணம் என்ற முழு தொகுதியை பெற்று வள்ளற்பெருமானை உயருமாறு அமைத்த அமைத்தது எது என்றால், இந்த பிண்டத்திலே புருவ மத்தியில் சிற்சபையில் விளங்குகின்றதும் அண்டப்பெருவெளியில் அருட்பேர் அருட்பெரு வெளியில் அருட்பெரு வெளியில் விளங்குகின்றதுமாகிய அந்த அருட்பேரொளியே ஆகும். அடுத்தது அகக்கடை முதல் புணர்ப்பு அதனால் அகக்கணம் அகத்திடை வகுத்த அருட்பெருஞ்சோதி. அகக்கடை அகத்திலே உள்ளத்திலே கடைசியாக இருப்பதும் அந்த உள்ளத்திலேயும் முதலாக இருப்பதும் இரண்டும் சேர்ந்தால் அகக்கணத்தை அக கணத்தை அகத்திடை உள்ளவே அகத்து உள்ளேயே அகத்தினிடையே உண்டாக்கி அருளியது எது என்றால், பிண்டத்திலே புருவமத்தியில் சிற்ப சிற்சபையில் விளங்குகின்றதும் அண்டப்பெருவெளியில் அருட்பேர் வெளியில் விளங்குகின்றதுமாகிய அந்த அருட்பெரு பேரொளியே ஆகும். அடுத்தது வானிடை காற்றும் காற்றடை நெருப்பும் ஆனர வகுத்த அருட்பெருஞ்சோதி. அதாவது வான் என்ற வெளியில் பின் வான்வெளியில் காற்றையும் காற்றிடையில் நெருப்பையும் நீக்கமர வகுத்து அருளியது எது என்றால், பிண்டத்திலே புருவமத்தியில் சிற்சபையில் விளங்குகின்றதும் அண்டப்பெருவெளியில் அருட்பெருவெளியிலே விளங்குகின்றதுமாகிய அந்த அருட்பேரொளியே ஆகும். அடுத்தது நெருப்பிடை நீரும் நீரிடை புவியும் அரிப்பிட வகுத்த அருட்பெருஞ்சோதி. அதாவது தீயிலிருந்து நீரும் நீரிலிருந்து மண்ணும் மலர்ந்தது போல நீர் தீயிலிருந்து நீர் வந்தது, நீரிலிருந்து மண் வந்தது. அந்த மண்ணில் மண்ணில் நீரிலிருந்து அந்த மலர்ந்த மண் மண் மலர்வது போல அப்படி ஆக்கி வைத்தது எது என்றால், பிண்டத்திலே புருவமத்தியில் சிற்சபையில் விளங்குகின்றதும் அண்டத்திலே அருட்பெரு வெளியிலே விளங்குகின்றதுமாகிய அந்த அருட்பேர் ஒளியே ஆகும். அடுத்தது நீர்மேல் நெருப்பும் நெருப்பின் மேல் உயிர்ப்பும் ஆறுற வகுத்த அருட்பெருஞ்சோதி. அதாவது நீரின் மேலே நீரின் மேலதான் நெருப்பு, அந்த நெருப்பின் மேலதான் உயிர் உண்டாகுமாறு, அவ்வாறு உண்டாகுமாறு வகுத்து அருளியது எது என்றால், பிண்டத்திலே புருவமத்தியில் சிற்சபையில் விளங்குகின்றதும் அண்டப்பெருவெளியில் அருட்பெருவெளியிலே விளங்குகின்றதுமாகிய அந்த அருட்பேரொளியே ஆகும். சுத்த சன்மார்க்க தேக விருத்தி செய்வது வெந்நீரே என்று உரைநடை பகுதியில் வள்ளற்பெருமான் அருளியுள்ளார்கள். அடுத்தது புனல் மேல் புவியும் புவி மேல் புடைப்பும் அணமே அனல் மேல் வகுத்த அருட்பெருஞ்சோதி. அதாவது நீரின் மேல் பூமியையும் பூமியின் மேல் மலைகளையும் எரிமலை குழம்பின் மீது பூமியையும் படைத்து அருளியது. எரிமலை குழம்பு அந்த பூமிக்குள் உள்ளே இருந்ததே வெளியே குழம்பு எரிமலையாக வெடித்து வருகின்றது. அப்படியே அது மாதிரி நீரில் மே நீரின் மேல் பூமியையும் பூமியின் மேல் மலைகளையும் அந்த மலைகளிலே எரிமலை குழம்பின் மீது பூமியையும் படைத்து அருளியது எது என்றால், அன் பிண்டத்திலே புருவ மத்திய சிற்றவையிலே விளங்குகின்றதும் அண்டத்திலே அருட்பெரு வெளியிலே விளங்குகின்றதுமாகிய அந்த அருட்பெருஞ்சோதியே ஆகும். அடுத்தது பகுதிவான் வெளியில் படர்ந்த மாபூத அகல்வெளி வகுத்த அருட்பெருஞ்சோதி. பிரகிருதி, பிரகிருதி என்றால் இந்த உருவ உருவத்தை பிரகிருதிங்கிறோம். பிரகிருதி மா பிரகிருதி மாயையில் உள்ள வானில் ஒரு பகுதி, வானின் ஒரு பகுதி, அதாவது பார்ட் ஆஃப் ஸ்பேஸ் என்று சொல்வார்கள். அந்த வெளியில் பஞ்சமாபூதங்களை, பஞ்சமாபூதம்னா மண், நீர், நெருப்பு, மண், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம். அப்படி அந்த பஞ்சமா பஞ்ச பூதங்களையும் ஐந்து பூதங்களையும் வகுத்து அருளியது எதுவென்றால், பிண்டத்திலே புருவ மத்திய சிற்சபையில் விளங்குகின்றதும் அண்டத்திலே அருட்பெரு வெளியிலே விளங்குகின்றதுமாகிய அந்த அருட்பெருஞ்சோதியே ஆகும். அடுத்தது உயிர்வெளி இடையே உரைக்கரும் பகுதி அயவெளி வகுத்த அருட்பெருஞ்சோதி. அதாவது நம்ம உடம்பிலே ஜீவ ஆகாசத்தில் சொல்லுக்கு அப்பாற்பட்டது, நாம் வாயில் வந்து அது சொல்லுது, இது இதுதான் சொல்ல முடியாத அந்த சொல்லுக்கு அப்பாற்பட்ட ஒரு பகுதியாகிய பிரம்மம். பிரம்மம் என்றால் இறைவன். பிரம்ம அந்த வெளியை அந்த பிரம்ம வெளியை, அந்த அருட்பெரு வெளியை வகுத்து அருளியது எது என்றால், இந்த பிண்டத்திலே புருவமத்தியில் சிற்சபையில் விளங்குகின்றதும் அண்டத்திலே அருட்பெரு வெளியிலே விளங்குகின்றதுமாகிய அந்த அருட்பேர் ஒளியே ஆகும். அடுத்தது உயிர்வெளி அதனை உணர்கலை வெளியில் அயலற வகுத்த அருட்பெருஞ்சோதி. அதாவது உயிர்களுக்கு உணர்வூட்டுவது கலை. கலை என்பது மூச்சுக்காற்று, மூச்சுக்காற்றை கலை என்பார்கள். உயிர்களுக்கு அந்த உணர்வூட்டுவது எதுன்னா அந்த மூச்சுக்காற்றத்தை உணர்வை, அந்த உயிர்ப்பை வச்சுக்கிட்டு இருக்குது அந்த கலை. அதனால் உயிர் வெளியை வித்யா முதலிய பஞ்ச சகலை பஞ்சகலை உயிர்வெளியை வித்யா அதாவது கல்வி என்ற வித்யா முதலிய பஞ்சகலை அஞ்சு கலை அஞ்சு கலைகளை வெளியில் மாறுபாடின்றி, வெளியிலே மாறுபாடு இல்லாமல் வகுத்தது எது என்றால், பிண்டத்திலே புருவமத்தியில் சிற்சபையிலே விளங்குகின்றதும் அண்டத்திலே அருட்பெரு வெளியிலே விளங்குகின்றதுமாகிய அந்த அருட்பேர் ஒளியே ஆகும். அடுத்தது கலைவெளி அதனை களப்பரு சுத்த அலர்வெளி வகுத்த அருட்பெருஞ்சோதி. அதாவது பின்னங்களாக, பின்னங்களாகன்னா துண்டு துண்டாக, பகுதி பகுதியாக, பூரணமாக முழுசாக இல்லாமல் அது பின்னங்களாக சிறு சிறு பகுதிகளாக உயிர்கள் மற்றும் பொருட்கள் உள்ள கலைவெளியை, கலைவெளின்னா அந்த காற்று, கலைன்னா காற்று, அந்த கலைவெளியை மற்ற பூதங்களின் உணர்வுடன், அந்த காற்று இல்லாத மற்ற பூதம் மண், நீர், தீ, ஆகாயம், அந்த மற்ற பூதங்களின் உணர்வுடன் கூடிய கலப்பற்ற தூய சுத்த மாயா அலர்வெளியில் அமைத்தருளியது எது என்றால், பிண்டத்திலே புருவ மத்தியில் சிற்சபையில் விளங்குகின்றதும் அண்டத்திலே அருட்பே வெளி அருட்பெரு வெளியிலே விளங்குகின்றதுமாகிய அந்த அருட்பெளி அருட்பே அருட் அருட்பேரொளியே ஆகும். இன்று இத்துடன் இதை நிறைவு செய்து கொள்வோம். மீண்டும் நாளை தொடர்ந்து சிந்திப்போம். இன்று உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது ஈரோடு மாவட்டம் காஞ்சி கோயில் பாக்கியலட்சுமி. நன்றி, வணக்கம். திருச்சிற்றம்பலம். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி அபயம் அருட்பெருஞ்சோதி அபயம் அருட்பெருஞ்சோதி அபயம். நன்றி, வணக்கம். திருச்சிற்றம்பலம்.